வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ தான் 2 நாள் முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து எப்படி ஒரு இந்திய பெண்மணி ராஜ் வர்ஷா அப்படிங்கிறவங்க வந்து 2023ல் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் டிரான்சிட் பண்ணி போகும்போது ஒரு சென்ட் பாட்டில் திருடிட்டாங்க. அவங்க 2025ல் திரும்பி சிங்கப்பூருக்கு வந்தபோது கைது பண்ணப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தோம். இப்போ உடனடியாக இன்னொரு நியூஸ் வந்திருக்குங்க. அதாவது இன்றைய தேதிக்கு, அதாவது 7th April 2025 ஒரு நபர் மேலே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க. அதாவது அவர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சிங் சாகர் அப்படின்னு பேர். சிங் சாகர். அவருக்கு ஒரு 36 37 வயசு இருக்கும். அவரும் திருட்டு கேஸில் தான் மாட்டிக்கிட்டார். அதாவது மார்ச், இந்த வருஷம் மார்ச் 23ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காரு, அவர் ஊருக்கு போகிறாரு. சுற்றுலா தான் வந்திருக்காரு சிங்கப்பூருக்கு. மேபி கொஞ்ச நாள் தங்கியிருக்கார் போல இருக்கு. 23 மார்ச் ஊருக்கு போகிறார். டெர்மினல் 3லன்னு நினைக்கிறேன். டெர்மினல் 3ல் அவர் வந்து டிபார்ச்சர் லவுஞ்சுக்குள்ளே இருக்கார். அப்போ ஃப்ளைட் கிளம்புறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. சரி, இவர் வந்து அங்கே டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் போய் ஏதாவது ஐட்டம்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு அவர் பார்த்துருக்காரு. அவர் வந்து டியூட்டி ஃப்ரீங்கிறத வந்து அவர் சரியாக புரிஞ்சுட்டாரா என்னன்னு தெரில. அது ப்ரைஸ் ஃப்ரீன்னு நினச்சிட்டாரோ என்னமோ தெரில. அதனால் இதுக்கெல்லாம் நம்ம விலை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஃப்ரீயாக எடுத்துட்டார் எல்லா சாமானியம். ஒரு 5 கடைக்கு போயிருக்காருங்க. அதாவது WH Smith அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அது வந்து புக் ஷாப்பு, ஸ்டேஷ்னரி, அங்கே அந்த அந்த கடை அது. அங்கே போயிட்டு அவர் சில ஸ்டேஷ்னரி எடுத்திருக்காரு. அப்புறம் ஒரு பவர் பேங்க் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அந்த கோகோ கேண்டின்னு ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து சாக்லேட்ஸ் கிடைக்கும். ஸோ அங்கே போய் கொஞ்சம் நிறைய சாக்லேட் பேக்கெட்ஸ்லாம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கபூம் டாய்னு ஒரு டாய் ஷாப் இருக்குது. அதாவது குழந்தைங்களுக்கு விளையாட்டு சாமான். அங்கே போய் கொஞ்சம் விளையாட்டு சாமான்லாம் எடுத்திருக்காரு. அப்புறம் விக்டோரியா லிங்கரின்னு ஒன்று இருக்குது. அது பெண்களுக்கான உடை, அதாவது கவுனு, பெட்டிக்கோட்டு, பாடி அந்த மாதிரி. அங்கேருந்து கொஞ்சம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி சிங்கப்பூர் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அது வந்து அந்த சாவினீர்லாம் கொடுப்பாங்க, அதாவது மெமெண்டோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸும் கொஞ்சம் எடுத்திருக்காரு. அதாவது அவர் பலதரப்பட்ட விஷயங்களை எடுத்திருக்காரு, இன்க்ளூடிங் அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா அவர் வந்து எடுத்துட்டார். எதுக்குமே அவர் வந்து விலை கொடுக்கல. எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் போட்டுட்டு அவர் பாட்டில் போயிட்டார். ஆனால் இம்மிடியட்டாக பார்த்தீங்கன்னா கடைக்காரங்க அலர்ட் பண்ணிட்டாங்க, ஏதோ சம்திங் ஏமிஸ் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அலர்ட் பண்ண உடனே உடனே அங்கே தான் அந்த ஏர்போர்ட் போலீஸ் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இவரை ஜீரோ இன் பண்ணி பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே இவர் கையில் வந்து இவ்வளோ பொருட்கள் இருக்குது. அதில் 1800 சிங்கப்பூர் டாலர் ஒர்த்து எல்லா பொருளும் சேர்த்து. ஸோ அதுக்கெல்லாம் அவர் பணம் கட்டலை. அதனால் டீடைன் பண்ணிட்டு அன்றைக்கி தான் அவர் ஃப்ளைட்டுக்கு போக வேண்டியது. ஆனால் அவங்க வந்து அவரை ஃப்ளைட் ஏற விடலை. ஸோ நீ இப்போ போக முடியாதுப்பா, தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, கைது பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவருக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவர் அநேகமாக he will plead guilty அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வேறு வழி கிடையாது, இப்போ ஓப்பனாக எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால் he cannot contest it. அதனால் ப்ளீட் கில்ட்டி பண்ணார்னா ஏதோ கொஞ்சம் குறையும் தண்டனை, அவ்வளோதான். ஸோ அது வந்து 26 ஏப்ரலோ என்னமோ வருது அந்த தேதி. ஸோ அவர் ப்ளீட் கில்ட்டி பண்ணிட்டான்னா அவருக்கு இந்த தடவை அந்த ராஜ் வர்ஷாங்கிற பெண்மணிக்கு எவ்வளவு இது கொடுப்பாங்கன்னு தெரில. அது I think 16 April என்னமோ டெசிஷன் வரும், குவான்டம் ஆஃப் சென்டென்ஸு. பட் இவருக்கு வந்து கூடுதலாக இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா அவர் 5 கடையில் ஏறி திருடிருக்காரு. அதனால் இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் தெரியுது. It's not just like ஏதோ ஒரு சின்ன சபலத்தில் ஒரு ஐட்டம் எடுத்துகிட்டு போயிட்டோங்கிற மாதிரி கிடையாது. 5 கடையில் ஏறி இறங்கி. ஆனால் இவரோட நல்ல குணம் பாராட்டணுங்க. ஏதாவது சிங்கப்பூர்லேருந்து யாராவது இந்தியா போனாங்கன்னா அங்கே இருக்கிற சொந்தக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஐயா சிங்கப்பூர்லேருந்து வராரு அண்ணன், நமக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பார், பொட்டி திறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சூழ்ந்துட்டுருவாங்க. ஸோ இவர் பொட்டி திறந்தாருன்னா யார் யாருக்கு என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. அதனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் இந்த கவுனு, பாடி அந்த மாதிரி லிங்கரிஸ் வாங்கிட்டு போயிருக்கார் இல்லையா, அது வந்து மேபி அவருடைய ஒய்ஃபுக்கு இருக்கலாம், இல்லை சிஸ்டர்ஸுக்கு இருக்கலாம், அவங்களுக்கு வாங்கிட்டு போயிருப்பார். அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து சாக்லேட்ஸ் நிறையா வாங்கிட்டு போகிறார். அதாவது எடுத்துகிட்டு போகிறார், வாங்கிட்டு போகல, சாக்லேட்ஸ் எடுத்துகிட்டு போகிறார். குழந்தைங்களை ஆசையாக விரும்பி சாப்பிடும். அதேமாரி டாய்ஸும் வந்து குழந்தைங்களுக்கு தான், குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி டாய்ஸும் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்புறம் இந்த பவர் பேங்க்கு, அப்புறம் சில ட்ரெஸ்ஸஸ்ஸு, வாட்செல்லாம் கூட எடுத்துகிட்டு போயிருக்காரு அவர். யாருக்காவது கிஃப்ட் கொடுப்பார் போல இருக்குது வாட்சை இந்தியாவில். அதான் சிங்கப்பூர்லேருந்து ஒரு பொருள் வருதுன்னா அங்கே வேல்யூ அதிகம் இந்தியாவுக்கு, அது ஒரு தனி மதிப்பு அது. அதனால் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஜுவல்லரி, இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, அப்புறம் புக்ஸு, ஸ்டேஷ்னரி, இதுக்கெல்லாம் ரொம்ப டிமாண்டு. ஸோ இந்த நல்ல குணம் இருக்குது அவருக்கு. ஆனால் ஒரே ஒரு தப்பு அவர் பண்ணது என்னென்னா, இவர் காசு கொடுத்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிருந்தால் பெருமையாக இருந்திருக்கும். ஸோ இவர் வந்து அப்படியே கடையிலேருந்து ஷாப் லிஃப்டிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு இவர். அதனால் இப்போதைக்கு ஊருக்கு போக முடியாது. அவர் ஊரில் ப்ராப்ளி அவங்க என்ன இப்போ எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அதாவது 23 தான் அவர் ஊருக்கு போயிருக்கணும். அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க, என்னடா ஆள் வரேன்னாரு வரலையே அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் தான் எப்படியாவது செய்தி தெரிஞ்சிருக்கலாம். அவங்க கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, அப்பாவோ அம்மாவோ மனைவியோ அக்கா தங்கச்சி குழந்தை எல்லாம் வருத்தப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணுறது நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குங்க. அதாவது இந்த காலத்தில் திருடுங்கிறதே வந்து ஒரு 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 தரக்குறைவான செயல் அது. அதை பண்ணுறதுக்கே எப்படி மனசு வருதுன்னு தெரியல. ரெண்டாவது வந்து நம்ம மாட்டிக்காமல் தப்பிச்சிருவோம் அப்படின்னு எப்படி நினச்சாருன்னு தெரியல.
அதுவும் கூட இந்தியாவில் இருந்தால் கூட ஏதாவது பண்ணி தப்பிச்சிடலாம். ஆனால் இங்கே வெளிநாடுகளில் போனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். டெக்னாலஜி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் எப்படியாவது பிடிச்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரி அவர் பண்ணுறதெல்லாம் நமக்கு நம்பவும் முடியல, ரொம்ப வியப்பாக தான் இருக்குது. What to say, அவ்வளோதான். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.